திருஞானசம்பந்தர் தேவாரம். திருவெண்காடு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். கண்காட்டு நுதலானும் கனல்காட்டும் கையானும் பெண்காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினை வாயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும். வேயன தோளுமை பங்கன் வெண்காட்டு முக்குலநீ தோய்வினை யாரவர் தம்மை தோயாவாம் தீவினையே. மண்ணொடு நீரனல் காலோடு ஆகாயம் மதியிரவி எண்ணில் வரும் இயமானன் இகபரமும் எண் திசையும் பெண்ணினோடான் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர் கோன் வழிபடவென் காடிடமா விரும்பினனே. விடமுண்ட மிடற்றண்ணல் வெண்காட்டின் தண்புறவின் மடல் விண்ட முடத்தாழை மலர் நிழலை குருகென்று தடமண்டு துறை கெண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்மொத்த நகை காட்டும் காட்சியதே. வேலை மலி தன் கானல் வெண்காட்டான் திருவடி கீழ் மலைவலி வன் சாந்தால் வழிபடுநன் மறையவன் தன் மலடர் வெங்கால நோயீர் மேலடர் வெங்காலன் நோயீர் விண்ட பிணை நமந்தூத ஆலமிடற்றான் அடியார் என்றடர அஞ்சுவரே. வேலை மலி தன் கானல் வெண்காட்டான் திருவடி கீழ் மாலை மலிவன் சார்ந்தால் வழிபடுநன் மறையவன் தன் மேலடர் வெங்காலன் நோயீர் விண்ட பிணை நமன் தூத ஆலமிடற்றான் அடியார் என்றடர அஞ்சுவரே. தன்மதியம் வெய்யறவும் தாங்கினான் சடையினுடன் ஒன்மதிய நூதலுமையோர் உருகாந்தன் உரை கோயில். ஒன்மதிய நுதலுமையோ கூறும் கந்தான் உரை கோயில். பன்மொழியால் அவன் நாமம் பலவோத பசுங்கிள்ளை வெண்முகில் சேர் கரும்பெனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. வெண்முகில் சேர் கரும்பெனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. சக்கர மார்கேந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கரை மேலசைத்தானும் அடைந்தாயிராவதம் பணிய மிக்கதனுக்கருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குல நன்குடையானும் முக்கண்ணுடை இறையவனே. பன்மொய்த்த இன்மொழியால் பயமெய்த மலையெடுத்த உன்மத்த நுரம் தெரித்தன் அருள் செய்தான் உரை கோயில். உன்மத்த நூரம் நெறி தன்று அருள் செய்தான் உரை கோயில். கண்மொய்த்த கருமஞ்சை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த பொழில் வரி வண்டு இசை முரலும் வெண்காடே.
விண்மொய்த்த பொழில் வரி வண்டு இசை முரலும் வெண்காடே. கல்லா செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என விவர்கள் ஒல்லாண்மை கொளர் கோடி உயர்ந்தாழ்ந்து முனிவரியான். வில்லானை தவம் செய்யும் மேதகுவெண் காட்டான் நின்று உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. கல்லா செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என விவர்கள் ஒல்லாண்மை கொளர் கோடி உயர்ந்தாழ்ந்து முணர்வறியார். வில்லானை தவம் செய்யும் மேதகுவெண் காட்டான் நின்று உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. போதியர்கள் பிண்டியர்கள் மிண்டு மொழி பொருளென்னும் பேதையர்கள் அவர் பிறவின் அறிவுடையீரிது கேண்மீன். பேதையர்கள் அவர் பிறவின் அறிவுடையீரிது கேண்மின். வேதியர்கள் விரும்பிய சீர் வியந்திருவெண் காட்டான் நின்று ஓதியவர் யாதும் ஒரு தீதிலரென்றுணரோமினே. ஓதியவர் யாதும் ஒரு தீதிலரென்றுணரோமினே. தன் பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ் ஞான சம்பந்தன் விண்பொலி வெண்பிறை சென்னி விகிர்தன் உறை வெண்காட்டை பண்பொலி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவாரே. தன் பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ் ஞான சம்பந்தன் விண்பொலி வெண்பிறை சென்னி விகிர்தன் உறை வெண்காட்டை பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவாரே. மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவாரே. வான் பொலிய புகுவாரே. திருச்சிற்றம்பலம்.